நாகர்கோவில் அருகே கோட்டார் பகுதியில் நள்ளிரவு வீடு புகுந்து கொள்ளை முயற்சி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள கோட்டார் பகுதியைச் சேர்ந்தவர் சலீம். இவர் தற்போது வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இதனால் வீட்டில் யாரும் இல்லாததால் வீடு பூட்டி கிடந்தது. சலீம் வீட்டின் பாதுகாப்பு கருதி வீட்டைச் சுற்றியும் வீட்டின் உள்ளேயும் சிசிடிவி கேமராக்களை பொருத்தியுள்ளார். அவ்வப்போது அவர் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகும் காட்சிகளை வெளிநாட்டில் இருந்தபடியே தனது செல்போனில் பார்வையிட்டு வந்தார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு வீட்டின் உள்ளே இரண்டு கொள்ளையர்கள் புகுந்து கதவுகளை உடைத்து அங்கிருந்த பொருட்களை கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது இதுகுறித்து சலீமின் செல்போனுக்கு நோட்டிபிகேஷன் செல்லவே அவர் தனது மொபைலில் சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது வீட்டில் கொள்ளையர்கள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் வீட்டின் அருகிலுள்ள உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தகவல் கொடுத்தார். அப்போது பக்கத்து வீட்டினர் கொள்ளையர்களை பிடிக்க முயன்றபோது அவர்கள் வீட்டின் பின்பக்க கதவு வழியாக தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது அங்கிருந்த பொருட்கள் உடைக்கப்பட்டு கிடந்தது. இதுகுறித்து கோட்டார் காவல் நிலையத்தில் சலீம் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.